Sweet baby. Hello sweet baby.
எல்லாம் நான் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஸ்வீட் பேபி சுகர் பேபிங்கிறதெல்லாம். உங்களுக்கா ஃபோன் பண்ணி பேசணும்லாம் தெரியாதுல்ல?
ஐயோ அப்படிலாம் இல்லை ஸ்வீட் பேபி. ஃபோனில் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டு உனக்கு தான் கால் பண்ணலான்னு இருந்தேன், அதுக்குள்ள நீயே கூப்பிட்ட.
எனக்கு இந்த காரணம் சொல்றது சுத்தமா பிடிக்காது.
Sorry sweet baby.
இங்க பாருங்க, உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன். தமிழ்ல, இங்கிலீஷ்ல, ஹிந்தில, பிரெஞ்சுல, சைனீஸ்லன்னு எல்லாத்துலயும் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை சாரி தான். அதனால என்கிட்ட நீங்க சாரி மட்டும் சொல்லாதீங்க.
தெரியாம சொல்லிட்டேன், சாரி பேபி.
இப்பதானே சொல்லாதீங்கன்னு சொன்னேன்.
சரி சரி சரி,
என்கிட்ட சாரி சொல்றது இதுதான் லாஸ்டா இருக்கணும், புரியுதா?
சரி பேபி. பேபி, அப்புறம் நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்ன?
நீ ஒரு சாதாரண ஆளே இல்லை பேபி, நீ ஒரு ஜான்சி ராணி மாதிரி.
அப்படியா?
ஆமா பேபி, என்ன தைரியம், என்ன ஒரு தில்லு. நீ பேசும்போது கூட ஒரு தோரணையா பேசுற பேபி. அதுதான் உன்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நிஜமாவா?
சத்தியமா பேபி, எங்க அம்மா மேல, எங்க அப்பா மேல, ஏன் மேல, என் பரம்பரை மேலேயே சத்தியம் பண்ணி சொல்றேன். இதெல்லாம் நான் எதுவும் சொல்லணும்னு சொல்ல, என் மனசுல இருந்து தான் சொல்றேன். உன்ன மாதிரி பொண்ணு என் வாழ்க்கையில கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் பேபி. நம்ம சொல்றதுக்கெல்லாம் அவ சிரிக்கிறானா, அப்ப கவுந்துட்டான் தான் அர்த்தம்.
Hello baby.
இருக்க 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 இருக்க.
இவ என்ன இந்த நேரத்துல இந்த ரோட்ல வந்துட்டு இருக்கா?
தம்பி
வணக்கம்ண்ணா.
அண்ணே வணக்கண்ணே.
என்ன தம்பி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தம்பி. அப்பா நல்லா இருக்காங்களா?
ஆ அப்பா நல்லா இருக்காங்கண்ணே.
அங்க நடந்து போறது தம்பியோட சம்சாரம் தானே?
ஆமா.
ஏன் தம்பி கேட்கிறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க.
ஆ
அங்க நடந்து போறது உங்க சம்சாரம் தானே?
ஆமாண்ணே.
அப்படியா? கோர்ட்ல கேஸ் போட்டிருந்தீங்கல்ல, வாபஸ் வாங்கிட்டீங்களோ?
கேஸை வாபஸ் வாங்கியாச்சுன்னு உங்களுக்கு யார் சொன்னது?
நீங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல ஒன்னா தான் இருக்கீங்களாமே. அப்பப்ப ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்கிறீங்க, அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை பத்தி நல்ல விதமா ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க தம்பி.
ஊருக்குள்ள பேசிக்கிறாங்களா? ஏனே எங்க ரெண்டு பேரை பத்தி ஊருக்குள்ள எப்படின்னா தெரியும்?
அப்படித்தானே தம்பி பேசிக்கிறாங்க. நீங்க டைவர்ஸ் வாங்க மாட்டீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துருவீங்கன்னு ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க. அம்புட்டு கோபத்திலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க மாட்டேங்கிறீங்களாமே. அப்படி இருக்கும்போது அப்புறம் எப்படி டைவர்ஸ் வாங்குவீங்க? டைவர்ஸ் வாங்கணும்னா அதுக்கு வேற மாதிரி கோபம் வரணும் தம்பி. ஆத்திரம், வெறி, வெறுப்பு இதெல்லாம் இருந்தா தான் தம்பி டைவர்ஸ் வாங்க முடியும்.
ஆமா.
அண்ணே, நான் டைவர்ஸ் வாங்க தானே போறேன்.
நீங்க வாங்க மாட்டீங்க தம்பி.
அண்ணே, நான் வாங்க தானே போறேன். கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு இருக்குண்ணே.
அட நீங்க வாங்க மாட்டீங்க தம்பி, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, நீங்க டைவர்ஸ் வாங்க போறதே இல்ல தம்பி.
அவங்க வாங்க மாட்டாங்கண்ணே. நீ வாங்க போலாம்.
ஆமா.
அண்ணே, யாரா இவங்கெல்லாம்? எங்கிட்டு இருந்துரா வராங்க? அவரு பாட்டுக்கு வந்தாரு, நீங்க டைவர்ஸ் வாங்க மாட்டீங்கன்னு சத்தியம் பண்ணாத குறைய சொல்லிட்டு போறாரு. இவ என்ன இந்த நேரத்துல இந்த பக்கமா போயிட்டு இருக்கா? ஏய் நில்லு.
ம், சொல்லுங்க.
ஆமா, இந்த நேரத்துல எதுக்கு இந்த வழியா நடந்து போயிட்டு இருக்க?
இல்ல, ஹோட்டல்ல இருந்து வந்தேன். நான் வரதுக்குள்ள பஸ் எல்லாமே போயிடுச்சு. அடுத்த பஸ்ஸுக்கு காத்திருந்து போனா கிளாஸுக்கு லேட் ஆயிடும். அதே பைபாஸ் வரைக்கும் 2 கிலோமீட்டர் நடந்து போயிட்டோனா அப்புறம் அங்க வேற ஏதாவது பஸ் வரும். அதுல அப்படியே ஏறி போயிடலான்னு தான் வேக வேகமா போயிட்டு இருக்கேன். காலேஜுக்கு வர லேட் ஆயிருச்சு. முதல் பீரியட் வேற பெரிய டாக்டர் எடுப்பாங்க. லேட்டா போனா திட்டுவாங்க, இல்லைன்னா வாசலே நிக்க சொல்லி பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்க. அதே வேகமா போயிட்டு இருக்கேன்.
பைபாஸ்ல போனா மட்டும் பஸ்ஸை பிடிச்சி சரியான நேரத்துக்கு போயிட முடியுமா?
அரை மணி நேரம் லேட்டா போறதுக்கு கொஞ்சம் சீக்கிரமா 1/4 மணி நேரம் லேட்டா போகலாம்ல. சரி, எனக்கு நேரம் ஆயிடுச்சு.
சரி சரி, வண்டியில் உட்காரு.
எதுக்கு? நீங்களாம் ஒன்றும் எனக்கு ஹெல்ப் பண்ண வேணாம், நான் பார்த்து நடந்து போய்க்கிறேன்.
ஏய், உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கெல்லாம் நான் ஒன்றும் சொல்லலை.
அப்புறம்
ஆண்டிப்பட்டி வரைக்கும் ஒரு சோழி இருக்கு, அந்த பக்கமாக தான் போகிறேன். அதே போகிற வழியில் அப்படியே இறக்கி விட்டுறலான்னு பார்த்தேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஆண்டிப்பட்டிக்கு போறேன்னு சொல்லிட்டு எது தாப்புல போனீங்க?
அது எதிர்த்தாப்புல போகிறப்பதான் அந்த சோழி இருக்குது ஞாபகத்துக்கு வந்துச்சு, அதான் யூட்டன் எடுத்து இப்படி வந்தேன். ஆமாம், உனக்கு எல்லாத்தையும் விளக்கிட்டு இருப்பாங்களா? வா வந்து உக்காரு.
அது என்ன உங்களுக்கு ஆண்டிப்பட்டியில சோழி?
கனிமொழின்னு என் கூட ஒரு புள்ள பள்ளிக்கூடத்தில் படிச்சா. அவன் மவனுக்கு இன்னைக்கு காது குத்து வைக்கிறாங்களாம். அதான் சீர் செய்யறதுக்கே நான் வர சொன்னான்.
ஓ, தாய் மாமா சீரோ?
அவ ஏதோ பெரியப்பா முறையில வந்து சீர் செஞ்சுட்டு போன்னு சொன்னான். போய் நல்லா கறி கஞ்சி சாப்பிட்டுட்டு ஒரு 1000 ரூபா மொய் வச்சுட்டு வந்துடுவேன். இப்போ நீ வரியா இல்லையா? என்ன 1008 கேள்வி கேட்டுட்டு இருக்க? எனக்கு ஃபங்க்ஷனுக்கு வேற நேரமாச்சு.
வரேன்.
ஆ, ஹலோ ஹலோ.
ம்.
ஏய், ஏறுனா அப்படியே ஏறிடுவியா? வீட்டில் வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, டிவி பயன்படுத்துறதுக்கு வாடகை கொடுக்கணும்ல. வண்டிக்கு பெட்ரோல் போடணும். ஒரு 300 ரூபா எடு.
ஆ, 300 ரூபாயா?
ம்,
இது இங்க இருந்து ஆண்டிப்பட்டி போறதுக்கா? பஸ்லயே டிக்கெட்டு 30 ரூபா தான். நீங்க என்ன 300 ரூபாய் கேக்குறீங்க?
பஸ்ஸில் 30 ரூபாய்க்கு டிக்கெட் கொடுப்பாங்க. இங்கிட்டு நீ தனியாக வண்டியில் சொகுசாக போகிறல்ல, அதுக்கு 300 ரூபா ஆகும். கொடு.
ரொம்ப அநியாயமா தாங்க இருக்கு.
ஆ, அநியாயமாக தான் இருக்கும்.
ஆ.
நீங்கள் பண்ணுற அநியாயத்தை விடவா? அட சீக்கிரம் கொடு.
ம்
1 2 3. ம், உக்காரு.
ம் சரி உட்கார்றேன்.
ஏய், அந்த பேக் கொடு. குடுன்றேன். இந்தா, இந்த காதில் வச்சுக்கோ.
ம்.
போகிற வழியெல்லாம் பாட்டு கட்டிகிட்டே வரத்துக்கு. புடி, காதில் வச்சுக்கோ.
நேற்று நான் உன்னை பார்த்த பார்வை வேறே, நீங்காத எண்ணமாக ஆனாய் இன்று. உன்னோடு நானும் போன தூரம் யாவும் நெஞ்சிலே ரீங்கார நினைவுகளாக அணைய இங்கே மிஞ்சுதே. நூலறிந்த பட்டம் போலே உன்னை சுற்றி நானும் ஆட, கைகள் நீட்டி நீயும் பிடிக்க காத்திருக்கிறேன். இதற்கெல்லாம் அர்த்தங்கள் என்ன கேட்க வேண்டும் உன்னை. காலம் கை கூடினால் கதை போமா, கதை போமா, கதை போமா, ஒன்றாக நீயும் நானும் தான்.